வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாடகர் Mano அவர்களோட biography யை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Mano அவர்களோட உண்மையான பெயர் நாகூர் பாபு. இவர் 1965ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி ஆந்திராவில் இருக்க சட்டனப்பள்ளின்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போ 58 வயதாகுது. Mano அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்க அத்தனை மொழிகள்லையுமே பாடியிருக்காரு. tamil, பெங்காலி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, துளு, அஸ்ஸாமி, குஜராத்தின்னு எல்லா மொழிகள்லையுமே கிட்டத்தட்ட 35,000க்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 3000க்கும் மேற்பட்ட கச்சேரிகள்லையுமே இவர் நேரடியாக போய் பாடியிருக்காரு. பலருக்கும் Mano அவர்களை ஒரு சிங்கராக தான் தெரியும். ஆனால் இவர் ஒரு சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் நடிகரும் கூட. தெலுங்குல ரஜினி அவர்களோட பல திரைப்படங்களுக்கு டப்பிங் கொடுத்தது Mano அவர்கள்தான். இதே போல் கமல் அவர்களுக்குமே தெலுங்குல சில திரைப்படங்களுக்கு இவர் டப்பிங் கொடுத்துருக்காரு. Mano அவர்கள் தமிழ்நாட்டில் கலைமாமணி விருது, ஆந்திராவில் மிகப்பெரிய விருதான நந்தி விருதுன்னு பல விருதுகளும் பெற்றிருக்காரு. இவர் ஆரம்பத்தில் நாடக மேடைகளில் நடிக்கிறதுக்காக தான் சினிமாவுக்கு வந்தார். ஆனால் MS Viswanathan அவர்களோட வழிகாட்டுதலால் இவர் பாடகராக மாறினார். நாகூர் பாபுன்ற இவரோட பெயர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் மனோன்னு மாற்றினார். இளையராஜா அவர்கள்கிட்ட மட்டும் Mano அவர்கள் 2000 பாடல்களுக்கு மேலே பாடியிருக்காரு. இப்போது Mano அவர்களுக்கு 58 வயதாகுது. இப்போவும் பல நிகழ்ச்சிகளில் ஜட்ஜாகவும் பல பாடல்களுமே இப்போவும் பாடிட்டுருக்காரு. Mano அவர்களோட பாடல்களில் உங்களுக்கு பிடித்த பாடல் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.